அந்த திருமாலை வேண்டி கடுமையாக தவம் இருக்கிறாள். எப்படி தவம் இருக்கிறாள் தெரியுமா?
வலது கால் கீழே ஊன்றி படம்,
மேல் விரித்தாள்.
வலது கால் கீழே ஊன்றி படமதையோ மேல் விரித்தாள். ஹரிஹரி கோவிந்தா அச்சுதனே என்று சொல்லி தவமிருந்தாள். அந்த நாகக்கண்ணி தவமிருந்தாள். அந்த நாகக்கண்ணி 41 நாள் வரைக்கும் நங்கை அவள் தவம் இருந்தாள்.
41 நாள் வரைக்கும் நங்கை அவள் தவம் இருந்தாள்.
இப்படியாய் தவங்கள் செய்ய எம்பெருமான் தான் அறிந்து ஏகி வாரார் அந்த நாராயணன், ஏகி வாரார் அந்த திருமாலோ. கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய துளசி மணி மாலையை கழற்றி 8 மணிகளை கொடுத்தார்.
ஆமதை சரி.
அம்மா, இந்த 8 மணிகளை நீ புசித்தால் நினைத்த காரியம் சித்தியாகும்.
ஆஹா, புசித்தாயானால் ஆமா,
அஞ்சாமல் சென்று வருவாய் பெண்ணை என்று அனுப்பி வைத்தார்.
ஆமதாயி.
தவத்தை விட்டு கீழே இறங்கி தானே வராள் நாகக்கண்ணி.
தவத்தை விட்டு கீழே இறங்கி தானே வாராள் நாகக்கண்ணி.
நாகலோகம் ஏகி வராள், ஏகி வராள் நாகக்கண்ணி பெண்கோடியாள்.
ஏகி வாரா, ஏகி வாரா.
மாயவனார் கொடுத்ததொரு துளபமதை புசித்தாளே.
தேவனார் கொடுத்ததொரு துளபமதை புசித்தாலே.
நாகக்கண்ணி புசித்த போது
புசித்த போதே புசித்த ஓட.
புசித்த உடல் தங்கையவள் போலானாள். மாயவன் கொடுத்த துளவத்தை புசித்தாள்.
ஆமா,
ரிஷிபிண்டம் ராத்தங்காது என்ற பழமொழிக்கு இணங்க உண்ணாமல் உறங்காமல் இரை எடுக்காமல் 41வது நாளையில் உச்ச கிரகத்திலே 8 முட்டையிட்டு அடைகாத்து வைத்தார்.
இணங்க இறை எடுக்காமல் ஆஹா ஆமாம்.
இந்த 8 முட்டைகளிலே நம்மை போல சர்ப்பமாக பிறக்கக்கூடாது, சக்திகளாக பிறக்க வேண்டும் என்று லோகமாதா பராசக்தியை வேண்டி கடுமையாக தவம் செய்தார்.
ஆமதாய் என்று ஆஹா
அப்படி தவம் செய்யும் போது
செய்கின்ற வேளையிலே ஆஹா
உடனே பார்வதியாள் சுவாமியிடத்தில் விடைபெற்றுக் கொண்டு, சுவாமி பகவானே, இந்த உலகத்தை அளந்து பார்க்க ஆவல் கொண்டேன் சுவாமி.
பகவானே, அந்த உலக
முன்பொரு சமயத்திலே பேச்சியாக பிறப்பாய் என்று வரமருளினீர்களே.
வாரம் என்ன சாபத்தை கொடுத்தீரு, என் மேல சண்டை கோவப்பட்டு
சாபமல்லடி தேவி, மூன்று வரம் உனக்கு தந்தேன் என்று தாங்கள் உரைத்தீர்களே சுவாமி.
என்ன கொஞ்சம் பாடாப்படுத்தினீரு.
அதனாலே தாங்கள் வரத்தின் கொடுத்ததின் பயனாக பேச்சி அம்மனாக நான் அவதரிக்கும் காலம் நெருங்கிவிட்டது பகவானே.
ஆமா, அப்படியா?
எனக்கு உத்தரவித்தாருங்கள்.
ஆமா.
எண்ணம் கொண்டாள்.
உமையவளோ எண்ணம் கொண்டான்,
உலகை எழுந்து பார்க்க வேணும் உமையவளோ எண்ணம் கொண்டாள்.
உமையவளோ எண்ணம் கொண்டான்,
சிவபெருமானை தான் வணங்கி தான் வணங்கி
தான் வணங்கி
சிங்காரி ஏதுரைப்பாள் ஏதுரைப்பாள். ஆதிபராசக்தி அவள் அன்பான தாயாரோ,
ஆதிபராசக்தி அவள் அன்பான தாயாரோ,
ஆதிபராசக்தி அவள் அன்பான தாயாரோ,
ஆதிபராசக்தி அவள் அன்பான தாயாரோ,
ஆதிபராசக்தி அவள் அன்பான தாயாரோ.
அன்பான தாயாரோ,
அகிலத்தின் நிலை அறிய நிலை அறிய
நிலையறியே.
அவதரிக்க எண்ணம் கொண்டாள் பார்வதியாள். இப்படி இருக்க ஆதிபராசக்தி சுவாமி எனக்கு உத்தரவை தாருங்கள் என்று புறப்பட்டு நாகக்கண்ணி பெண்ணிடத்தில் தவம் இருக்கின்ற இடம் அதை நோக்கி வருகின்றாள்.
ஆமா, சரி. ஆஹா.